இந்த அரசியலை தான் நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த அரசியலை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க போகிறேன். நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது. எனக்கு வந்து இந்த இராணுவ தாக்குதல் குறித்தான அந்த செய்திகளை வந்து சொல்கிறதுல வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனால் இந்த குள்ள நரிகளோட அரசியலில் நான் எக்ஸ்பர்ட். இந்தியாவோட முக்கியமான நகரங்களை நோக்கி பாகிஸ்தான் வந்து ட்ரோன்களை அனுப்பிச்சிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 50 ட்ரோன்கள் நம்மளுடைய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் நடுவானிலேயே தாக்கி அழிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து கண்மூடித்தனமான ஒரு தாக்குதலில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு இந்தியாவும் பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய ட்ரோன்கள் லாகூர் மற்றும் பாகிஸ்தானுடைய முக்கிய நகரங்களை தாக்கியிருக்கு. கராச்சி துறைமுகம் மீது INS Vikrant போர்க்கப்பல் மூலமாக அங்கே தாக்குதல் நடத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பற்றி நம்மளுக்கு இன்னும் முழுசாக தகவல் வரல. இந்த தாக்குதல் சம்பந்தமாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டிய சேனல் மேஜர் மதன்குமார். நிறைய பேர் நீங்கள் அவருடைய சேனல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் அவருடைய சேனல் பற்றி தெரியாது, அவரை பற்றி தெரியாது அப்படின்னா அவருடைய சேனலை வந்து நீங்கள் போய் பாருங்கள். அவருடைய சேனலில் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே வந்து உண்மையான தகவல்கள் ஆதாரத்தோடு கொடுத்துட்ருக்காரு. அவருடைய வாட்ஸ்அப் சேனலில் ப்ளஸ் அவருடைய ட்விட்டர் பேஜில், அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த அப்டேட்ஸ் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அவருடைய சேனலை வந்து தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மேலோட்டமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் தமிழ் பொக்கிஷம் விக்கி சேனல்லையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அவரும் வந்து இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து தமிழில் கொஞ்சம் தரமாக கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் எது அப்படின்னா தமிழ் பொக்கிஷம் விக்கி சேனல். சரி, இதை ஏன் வந்து நான் சொல்கிறேன், நீங்களே வந்து இதை பற்றி பேசலாமே அப்படின்னா நம்ம எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் பேசணும். நம்ம செய்திகளை கொடுக்கலாம். ஜியோ பாலிட்டிக்ஸ் அதை பற்றி தெரிஞ்சவங்க, அதை வந்து நிறைய படித்தவங்க அதை பற்றி பேசினா தான் வந்து மக்களுக்கு வந்து நம்ம உண்மையான தகவல்களை கொடுக்க முடியும். நான் வந்து மதன் கௌரி மாதிரியோ இல்லை அந்த A2D சேனலில் வச்சுருக்காரு இல்லையா அந்த மாதிரியோ எனக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அதனால் நான் எதை பற்றி வேணாலும் பேசலாம், எதை பற்றி வேணாலும் கருத்து சொல்லலாம் அப்படிங்கிற நபர் நான் கிடையாது. நான் இங்கே வந்து செய்திகளை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கும் ஜியோ பாலிட்டிக்ஸில். அந்த விஷயங்களை வந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட சேனல்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டாவது விஷயம், இந்தியாவோட எதிரிகளை எல்லையோரத்தில் இருக்கிற நம்மளுடைய இராணுவம் வந்து பார்த்துக்குவாங்க, விமானப்படை பார்த்துக்குவாங்க, கப்பற்படை அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்தியாவுக்குள்ள நிறைய எதிரிகள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதுதான் வந்து நம்மளுடைய மிக முக்கியமான வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து இந்திய இராணுவத்தோடு இருக்கிறோம், மத்திய அரசோடு இருக்கிறோம், இந்தியா என்னுடைய நாடு அப்படிங்கிற அந்த பெருமித உணர்வோடு நம்ம எப்பவும் இருக்கோம். அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சமயத்தில் கூட நான் வந்து நாட்டோட நிற்க மாட்டேன், நான் வந்து என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஜென்மங்கள், சில ஜந்துக்கள் இங்கே வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் கடந்த 2 நாட்களாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, போரே வேண்டாங்க, போர்னா என்னன்னு தெரியுமா, போர்னால எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு தெரியுமா, நம்ம வந்து போர்லாம் செய்யவே கூடாது, அமைதி தான் நம்மளுடைய வழி அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது எப்ப இருந்து இந்த பிரச்சாரம் ஆரம்பிச்சது? நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடந்து காலையில் நம்ம எந்திரிச்சு பார்த்தோம் இல்லைங்களா, அப்போ இருந்து தான் வந்து இவங்க இந்த போருக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. அதாவது 7ஆம் தேதி காலையிலேருந்து தொடங்குறாங்க. சரி, எதற்காக வந்து இப்போ திடீர்னு வந்து போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்? இன்னுமே வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிகாரப்பூர்வமாக போர் நடக்கிறது அப்படின்னு யாரும் அறிவிக்கலை. இப்பவும் வந்து சில தாக்குதல்கள், எஸ்கலேஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கே தவிர இன்னும் வந்து போர் அப்படின்னு அறிவிக்கவே இல்லை. ஆனால் அதுவே 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத தளங்களை நம்ம தாக்கியிருக்கோம். இப்போ வந்து காஷ்மீரில் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடந்தபோது இவங்க எல்லாரும் என்ன கேட்டாங்க, ஏன் உங்களால் தீவிரவாதிகளை தடுக்க முடியல, ஏன் வந்து அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைபாடு ஏற்பட்டுச்சு, எப்படி இத்தனை தூரம் வெளியில் அவங்க வந்தாங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க இல்லையா? அப்போது மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, இனிமே இந்த மாதிரியான தாக்குதல்கள் இந்தியாவில் நடக்கக்கூடாது, இனிமே இன்னொரு உயிர் தீவிரவாதிகளால் போகக்கூடாது, அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், தீவிரவாதிகளுடைய ஆணி வேற அப்படியே புடுங்கி வீசிடணும் அப்படின்னு முடிவு பண்ணித்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க. ஆனால் அதை கூட வந்து இவங்களால் ஏற்றுக்க முடியல. அந்த தாக்குதலை பற்றி பேசாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக வந்து எங்களுக்கு அமைதி, நாங்கள் போருக்கு எதிரானவர்கள், நாங்கள் வந்து அகிம்சாவாதிகள் அப்படின்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. இதை வந்து செஞ்சது யாரு அப்படின்னா காங்கிரஸ். காங்கிரஸ் தான் வந்து ஆல் ஓவர் இந்தியா இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி காங்கிரஸ் கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக, இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, இவங்க எல்லாரும் வந்து இவங்க தான் வந்து அகிம்சாவாதிகள் மாதிரியும், பாஜக ஆதரவாளர்கள் அல்லது வந்து நாட்டுப்பற்று மிக்கவர்கள் அத்தனை பேருமே வந்து கொலவெறி ரத்த வெறி பிடிச்சவங்க மாதிரியும் வந்து சித்தரித்து போர்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் எதற்காக இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? போரே வரல. 7ஆம் தேதி நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்ட்ரைக் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு வந்து போர் வரல, போர் ஆரம்பிக்கல. நேற்று இரவு தான் வந்து போருக்கான அறிகுறிகள் தெரியுது. இப்போ வரைக்கும் வந்து போர் ஆரம்பிக்கல. ஆனாலும் இவங்க கடந்த 2 நாட்களாக எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படி பிரச்சாரம் பண்ணணும்? காரணம் அவங்களுடைய அரசியல். இந்த அரசியலை தான் நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். இந்த அரசியலை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க போகிறேன். நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து எக்ஸ்போர்ட் கிடையாது. எனக்கு வந்து இந்த இராணுவ தாக்குதல் குறித்தான அந்த செய்திகளை வந்து சொல்கிறதுல வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனால் இந்த குள்ள நரிகளோட அரசியலில் நான் எக்ஸ்பர்ட். என்னால் சொல்ல முடியும் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதற்காக இப்படி பண்ணுறாங்க, இந்த நரி ஏன் இப்படி ஊளையிடுது அப்படிங்கிறது வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். அதைத்தான் வந்து வரும் நாட்களில் நான் செய்ய போகிறேன். இந்தியாவுக்கு அந்த பக்கம் இருக்கிற எதிரிகளை நம்மளுடைய நாட்டு இராணுவ வீரர்கள் பார்த்துப்பாங்க.
இந்தியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எதிரிகளை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் வந்து பதிலடி கொடுக்கணும். இவங்க ஏன் வந்து போர் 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 அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து வாய் வச்சது எதுவுமே விளங்காது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இவங்க சும்மா இருந்தாலாவது வந்து பாகிஸ்தான்காரனே அப்படியே சும்மா போயிருப்பான் போல இருக்கு. இவங்க தேவையே இல்லாமல் ஐயோ போர் வேண்டாம், ஐயோ அமைதி தான் வேணும் அப்படி இப்படின்னு பேசி பேசியே இல்லாத போரை இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் நடக்குது. ஆனால் இவங்க ஏன் இதை பேசுகிறாங்க அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. 7ஆம் தேதி காலையில் நம்ம எல்லாரும் என்ன பேசணும்? ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை பற்றி பேசணும், அந்த பெயர் காரணத்தை பற்றி பேசணும், அந்த தாக்குதலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பேசணும். ஆனால் காங்கிரஸ் ஆகட்டும், இல்லை இந்த இடதுசாரிகள் திமுக இவங்க எல்லாரும் ஆகட்டும், இவங்க எல்லாரும் எதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க? போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத பற்றி பேசாமல் இருக்கணும், அந்த பெயர் காரணத்தை பற்றி பேசாமல் இருக்கணும், இராணுவ தாக்குதலை பற்றி பேசாமல் இருக்கணும், இந்த இராணுவ தாக்குதலுடைய வெற்றியை வந்து நீங்கள் கொண்டாடாமல் இருக்கணும். இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கு நேர் எதிராக போர் வேண்டான்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும். இப்போ புரியுதா உங்களுக்கு இந்த அரசியல்? நான் வந்து உங்களுக்கு சவாலாக சொல்கிறேன், இந்த போர் வேண்டாம், ஐயோ அமைதி தான் வேணும், உங்களோட போர் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு இந்த ரைட்டப்பாக எழுதிட்டு இருப்பானுங்க இல்லைங்களா, அவங்களுடைய டைம் லைனில் போய் பாருங்கள். அது வந்து ட்விட்டர், ஃபேஸ்புக்கு எதுவாகட்டும், இவங்க யாருமே வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை தான் நம்மெல்லாம் மிஸ் பண்ணுவோம். அவங்க ஏன் வந்து போரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இதை பற்றி பேசக்கூடாது. ஏன் இதை பற்றி பேசினா அது வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜாக மாறிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜக இதுக்கு வந்து கிரெடிட் எடுத்துப்பாங்க இல்லையா? ஆமாம், அரசியல் இருக்கத்தான் செய்யும், அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த தீவிரவாத தாக்குதலை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணலையா? அப்படி நீங்கள் அரசியல் பண்ணுற போது அதற்கு வந்து பாஜக பதிலடி கொடுக்காதா? அதே மாதிரி நான் இப்பவும் சொல்றேன், இராணுவ தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சொந்தம். யார் வேணாலும் அதை பற்றி பெருமையாக பேசலாம். காங்கிரஸ் வந்து இராணுவ தாக்குதலுக்கு கிரெடிட் எடுத்துக்க கூடாது, நாங்கள் வந்து அதை பற்றி பெருமையாக பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஆனால் உங்களுடைய அரசியல் வேற, அதனால நீங்கள் வந்து பேசாமல் இருக்கீங்க. பாஜக அதை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தி கொள்கிறது, தாராளமாக பயன்படுத்திக்குவாங்க. அதுல எல்லாம் வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஸோ இந்த அரசியல் நிலைப்பாட்டை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கு. இந்த திராவிட காங்கிரஸ் இடதுசாரி கும்பல் வேணும்னே வந்து மக்களை திசை திருப்புற வேலையை தான் இவங்க பார்க்குறாங்க. இவங்களுடைய டார்கெட் யாரு அப்படின்னா நடுநிலை இந்துக்கள். இப்போ நம்ம வந்து ஒரு சார்பு நிலையில இருக்கோம், வந்து பாஜக ஆதரவு நிலையில இருக்கும், திமுக எதிர்ப்பு நிலையில இருக்கும். ஆனால் நடுநிலையாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? தேர்தல் வந்தால் யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணுவாங்க. அதை தவிர அவங்களுக்கு வந்து பெரிய அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே நண்பர்களாக இருப்பாங்க, அவங்க கூடயும் நண்பர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்களை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இவங்க திரும்ப திரும்ப வந்து போரை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன, போரினுடைய பின்விளைவுகளை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நடுநிலை இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தணும். போர்னால எத்தனை பிரச்சனை வரும் தெரியுமா, விலைவாசி எப்படி ஏறும் தெரியுமா, ஏழை மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியுமா அப்படின்னு தொடர்ச்சியாக நீ வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம கேட்குற நம்மளுக்கே வந்து ஆமாம் இல்லை என்ன அப்படியெல்லாம் ஆகுதே அப்படிங்கிற ஒரு யோசனைக்குள்ளே நம்ம போயிடுவோம். அதுதான் இவங்களுக்கு வேணும். அப்படி நீங்கள் வந்து வந்துட்டீங்க, நடுநிலை இந்துக்களை அவங்க டார்கெட் பண்ணி அவங்களுடைய குற்ற உணர்ச்சியை தூண்டிட்டாங்க அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அவங்கள பாஜகவுக்கு எதிராக திருப்புவாங்க. எதற்காக வந்து எதிராக திருப்பணும்? ஏன்னா இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில நாடு வந்து போர் சூழலில் இருக்கிற போது பொதுவாகவே நாட்டு மக்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு தேசப்பற்று உணர்வு வந்து அதிகமாகும், தேசிய உணர்வு அதிகமாகும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மொழி, மதம், இனம், பொருளாதார ரீதியான கருத்து வேறுபாடுகள் அல்ல இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம். இது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது, நம்மளுக்குன்னு இல்லை, எந்த நாடாக இருந்தாலும் அது இயல்பாக நடக்கும். நாடுன்னு மட்டும் இல்லை, இது வந்து நாட்டுக்கு பொருந்தும், நம்மளுடைய ஒரு மாநிலத்துக்கு பொருந்தும், நம்மளுடைய ஊருக்கு பொருந்தும். அது அப்படியே கீழே கொண்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்கு கூட பொருந்தும். இது நம்ம வீட்டில் நிறைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, எல்லாரும் வந்து சொத்து பிரச்சனையில் அடிதடி அது இதுன்னு போயிட்டே இருக்கும், கேஸ் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முதல்ல அந்த பிரச்சனையை தான் வந்து பார்ப்போம். ஸோ அதுதான் வந்து மனிதர்களுடைய இயல்பு. ஸோ அப்படி வந்து ஒரு போர் சூழலில் நாட்டு மக்களுக்கு ஒரு தேசப்பற்று, தேசிய உணர்வு, ஒற்றுமை உணர்வு இதெல்லாம் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத தான் இந்த இடதுசாரி திராவிட திமுக கும்பலால் அது வந்து தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய நோக்கமே பிரிவினை தானே. இப்போ தெரியுதா உங்களுக்கு யார் வந்து பிரிவினைக்காக ஆசைப்படுறாங்கன்னு? இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்லுவாங்க, பாஜக வந்து மொழியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் நாட்டின் பிரிவினையை தூண்டுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஜக என்ன பண்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு இப்படின்னு இது வந்து ஒற்றை நாடு அப்படிங்கிற அந்த அடையாளத்துக்குள்ள கொண்டு போகணும்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் அதற்கு நேரெதிராக நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்கள் தான் இவங்கெல்லாம். இது வந்து ஒரே நாடு அல்ல, நீ வேற நான் வேற, வடக்கன் வேற தெற்கன் வேற, நீ என்னுடைய மொழியை அழிக்க பார்க்கிறேன் அப்படின்னு பிரிவினையை தூண்டும் விதமாக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்வது இவர்கள் தான். ஸோ இவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த தேசிய உணர்வு, தேசப்பற்று, இந்த ஒற்றுமை உணர்வு இது எல்லாம் இந்திய மக்களுக்கு இருக்கவே கூடாது. அப்போ அதற்கு என்ன பண்ணணும், அதற்கு நேர் எதிராக ஒரு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த போருக்கு எதிரான பிரச்சாரத்தை இவங்க எடுத்திருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் எல்லாமே அரசியல். அது எப்படிங்க ஒருத்தர் பாக்கி இல்லாமல் இந்த இடதுசாரிகள் அத்தனை பேரும் ஒரே மாதிரி வந்து போடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சது இந்த போருக்கு எதிரான ஒரு, நாங்கள் காந்தியுடைய படத்தை போட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து அமைதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. உடனே அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அத்தனை பேரும் ஒரே மாதிரி எழுதுறீங்க. சரி, இப்படி எழுதுறவங்க 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 7ஆம் தேதி அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் என்ன எழுதுனாங்க? அதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் ரஃபேல் விமானத்தோடைய அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாயும் கட்டி விட்டு அதை காமிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். என்ன அர்த்தம்? நீ ரஃபேல்லாம் வச்சுக்கிட்டு நீ ஒன்றும் பண்ணல, பூச்சாண்டியும் காட்டல, நீ டம்மி அப்படின்னு யாரை கிண்டல் பண்ணுறாங்க? மத்திய அரசை, பாஜகவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதே ரஃபேல் விமானத்தை வச்சு மத்திய அரசு பதிலடி கொடுக்குற போது அதே காங்கிரஸ் என்ன பண்றாங்க? போர் வேண்டாம். எந்த அளவுக்கு ஒரு ஹிப்பாக்ரஸி பாருங்க, எப்படி ஒரு இரட்டை நிலைப்பாடு பாருங்க. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு மோடி அரசு 15 நாளா நடவடிக்கை எடுக்கலன்னு அவங்கள எந்த அளவுக்கு வந்து பேசிட்டு இருந்தாங்க. மோடி வந்து பயந்தாங்குழி, எதுவும் செய்ய மாட்டாரு, எதையும் பண்ண முடியாது அவரால், அவருக்கு வந்து பெரும்பான்மை இல்லை, பொருளாதாரம் சரியில்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லை. இன்னைக்கு அதே அவங்களே மாற்றி பேசுறாங்க. ஸோ இந்த அரசியலை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவங்களுடைய அந்த சூழ்ச்சிக்கு பலியாகாதீங்க. இந்த போர் வேண்டான்னு எவனாவது வந்து பிரச்சாரம் செய்ய வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து தலையில தட்டி, நீ இந்த ஆபரேஷன் சிந்தூர் பற்றி உன்னுடைய கருத்து என்ன, நீ அதை பற்றி என்ன பேசுன அப்படிங்கிறத கேளுங்க. இதை சொல்றதுனால நம்மெல்லாம் வந்து வெறியர்கள் கிடையாது, நம்மெல்லாம் வந்து பாகிஸ்தானை அழிச்சே ஆகணுங்கிறது கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு நேரம் நம்மளுக்கு வந்திருக்கு. இன்னும் எத்தனை வருஷம்தான் இப்படியே வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்க போகிறோம்? இன்னும் எத்தனை வருஷம்தான் வந்து நம்ம இராணுவத்துக்காக வந்து எத்தனை இராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க, எத்தனை சிவிலியன்கள் இறந்திருக்காங்க, இன்னும் எத்தனை வருஷம்தான் இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம்? பாகிஸ்தான் கூட 75 வருஷமா பேச்சுவார்த்தை நடத்தி அதனால எதையுமே சாதிக்க முடியாத நம்ம இப்பவும் மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்து பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதா? அவன் கேட்குற ஆளா, எவன் ஏமாத்துற ஆளு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய நடவடிக்கை சரியானது, உண்மையானது. அதற்கு வந்து நம்ம துணை நிற்கணும். அதற்கு எதிராக இருக்கும் இந்த தேச துரோகிகளை வந்து நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளுங்கள், அவர்களுடைய சூழ்ச்சிக்கு பலியாகாதீர்கள். அந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க. நன்றி.